நாட்டில் கடும் காற்று மற்றும் மழையுடனான வானிலை காரணமாக கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததால் வீடுகள் சேதமடைந்தன. மோசமான வானிலை நீடிப்பதால் பல்வேறு இடங்களில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து நேற்று வியாழக்கிழமை மாலை முதல் நாட்டின் பல பகுதிகளில் மழையுடன் பலத்த காற்றும் வீசி வருகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஒன்பது மாவட்டங்களில் நானூற்று எண்பத்து ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
ගත්ත සර් ඔව්. ඔව් නෑ නෑ සර් අවුලක් නෑ. සර් හොඳින් ඉන්නවා කට්ටියම. ඔව් ඔව්.
கொழும்பு தெமட்டகொடை ஸ்ரீ தம்ம மாவத்தையில் அமைந்துள்ள வீடு ஒன்றின் மீது அருகிலுள்ள ஆடை தொழிற்சாலையின் மேல் மாடியில் இருந்த சுவர் இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். கொள்ளுப்பிட்டியிலிருந்து வெள்ளவத்தை வரையிலான கொழும்பு காலி பிரதான வீதியிலும் கிராண்ட் பாஸ் பகுதியைச் சுற்றியுள்ள பல இடங்களிலும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. கிராண்ட் பாஸில் பாரிய மரம் ஒன்று விழுந்ததில் அருகிலுள்ள பதிமூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. பலப்பிட்டிய கடற்கரைக்கு அப்பால் கடலில் தத்தளித்த மீன்பிடி கப்பலில் இருந்து மூன்று மீனவர்கள் விமானப்படையின் உதவியுடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் மூன்று வீடுகள் முழுமையாகவும் முன்னூற்று அறுபத்து ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையை அடுத்து காலி, களுத்துறை, கேகாலை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா பிரதேச செயலகத்தின் கீழ் இயங்கும் நானு ஓயா சமர்செட் லாங்டேல் தோட்டத்தில் தொடர் லயன் குடியிருப்பின் பின்புறத்தில் ஏற்பட்ட மண்சரிவால் அப்பகுதியில் வசிக்கும் இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று இருபது பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு நானு ஓயா கார்லா பெக் தமிழ் வித்யாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலையால் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் தடைகள் குறித்து இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின் தடைகள் குறித்து ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது சிஇபி கியா என்ற கையடக்க தொலைபேசி செயலி மூலமாகவோ முறைப்பாடு செய்யுமாறு பொதுமக்களிடம் இலங்கை மின்சார சபை கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது பலத்த காற்று மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் ஏனைய பகுதிகளில் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.